Hi hello welcome to Shabi vlogs. நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பட்டா சேவலுக்கு, ஐ மீன் குட்டி ஜாவாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கள்ளியில் வந்து இருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து அந்த கள்ளிலாம் வந்து குரோத் ஆகிறதுக்கு தண்ணி வந்து போட்டுட்ருக்கேன். அது வந்து போடக்கூடிய தண்ணி என்ன தண்ணி அப்படின்னு பார்த்திங்கன்னா மழை தண்ணி. அந்த மழை தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புமே வந்து அதிகமாக வந்து இருக்குது. சளி பிடிக்காம இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து பண்ணிடணும். சீக்கிரமாக மீன்ஸ் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி டைம்லேயே வந்து கொஞ்சம் பக வெயிலாக இருக்கிற டைம்லேயே வந்து இந்த தண்ணி வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் இருக்கிற ஃபுல் கள்ளி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்போ இவன் கள்ளியில் தான் வந்து இருக்கான். பிடிக்கவே வந்து விட மாட்றான். பார்த்தீங்கன்னாவே நல்லாவே வந்து தெரியும். அது மாதிரி ஃபுல்லாக வந்து ஆஸ் யூஷுவல் வந்து தண்ணி போடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுருங்க. இந்த தண்ணி வச்சு மழை வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பிடிச்சி வந்து வச்சுக்கோங்க பக்கெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவைன்னும் போது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே க்ரோத் ஆகும். இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா நானுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை வந்து பண்ணிட்டுமே வந்து இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். அது மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மெடிசன்ஸ்லாம் வந்து நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த கள்ளி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆக மெடிசன்ஸுமே வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அதெல்லாம் வந்து பிடிக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறதால மோஸ்ட்லி வந்து எதுவுமே வந்து வராது. அப்படியே வந்தாலும் கொஞ்சமாக வந்து இருக்கும்போதே நான் வந்து கேர் பண்ணிவிடுவேன். அதனால் எந்த ஒரு இதுவுமே வந்து சிவியராக சிவியரான லெவலுக்கு வந்து போகாது. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த பட்டா சேவலையுமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து இவன் வந்து பார்த்திங்கன்னா கூவலை, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூவுறான். இன்னும் வந்து இதுவாகலை, ஃபுல்லாக வந்து கூவலை. இன்னுமே வந்து கூவணுன்ற ஒரு இதுக்கு வந்து வரலை, இவன் ஏஜுக்கு வந்து வரலை. பட் ஆனால் இன்னொரு ரெண்டு மாதத்துல, ஐ மீன் ஒரு ரெண்டாறு ஒரு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா கூவிடுவான். சரி, அதுக்கு முன்னே நம்ம இவனை வந்து ரெடி பண்ணி வைக்கணுமே, ரெடி பண்ணி வச்சா தானே அதுக்கப்புறமா இவனை வச்சு டப்பிங்லாம் வந்து பார்க்க முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வேலை. அதே மாதிரி வால்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கள்ளியில் தான் வந்து இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வாலில் மேலே இருக்கிற முடியெல்லாம் வந்து நவுத்திட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து நல்லா வந்து நனைச்சி விடுங்க. நிறையவே வந்து போட்டு விடுங்க, ஒன்றும் வந்து தப்பு கிடையாது. போட்டு விடுறதால நமக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்டு. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கள்ளிலாம் வந்து போகும். கள்ளி போயிட்டு சீக்கிரமாக சேவல் வந்து க்ரோத் ஆகி வந்து நிற்பான். வளர்ந்து வந்து பார்க்கவே வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். நீங்களுமே வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் இந்த ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து மேலும் மேலும் வந்து க்ரோத் பண்ண வைக்க போகுது. தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடுறதுக்கு எனக்குமே வந்து ஒரு மோட்டிவாக வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி வந்து போட்டு விட்டாச்சு. ஏன் அவன் கையிலேயே நிற்கவே மாட்றான், ஃபுல்லாக வந்து கல்லில் இருக்கிறதால. சரின்னு இருந்ததை மட்டும் போட்டு வந்து விட்டுட்டேன். எப்படி வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நினச்சதுக்கு அப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.